தமிழுக்கும் தமிழ் மக்களுக்கும் முதல் வணக்கம். நம்ம Copier Tech சேனலில் இப்போ பார்க்க போகிற வீடியோ எதை பற்றினது அப்படின்னா, புதுக்கோட்டை மாவட்டத்தில் கோட்டைப்பாக்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏரியா இருக்குது. அங்கேருந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர் முகமது ஃபரூக் அப்படின்றவங்க நம்ம வீடியோஸ்லாம் ரெகுலராக வாட்ச் பண்ணிட்டு அவங்க அவங்க ஏரியாலேயே ஆல்ரெடி ஒரு கடை ஒன்று ரன் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த கடைக்கு தான் ஒரு மிஷின் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்க நம்மக்கிட்ட சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, அவங்க ஒரு ரெண்டு மூணு மாதமாக கடை வந்து ரன் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த கடையில் ஒரு சின்ன பிரிண்டர் தான் போட்டு யூஸ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் கிளைண்ட் வந்து அவங்களுக்கு நிறைய வரவும் அந்த சின்ன மிஷினில் அவங்களால எடுக்க முடியாமல் பெரிய மிஷின் ஒன்று வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அது வந்து A four legal A three size வரைக்கும் சப்போர்ட் பண்ணணும். அதே மாதிரி ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஆப்ஷன் வேணும். கம்பல்சரியாக வந்து இப்போ கம்ப்யூட்டர்லேருந்து பிரிண்ட் கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு பிரிண்ட் வரணும். ஸ்கேனிங் வந்து ஏ த்ரீ வரைக்கும் கலர்லேயும் வேணும் அப்படின்றத இதெல்லாம் மென்ஷன் பண்ணி சொல்லிட்டாங்க. இதில் அவங்க முக்கியமாக சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, பட்ஜெட் வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதெல்லாம் வச்சு நம்ம பார்க்குறப்போ அன்னைக்கு நம்ம ஆஃபீஸில் ரெடியாக இருந்தது கியோசரோடைய one eight double zero, double two zero one, twenty twenty, அதுக்கப்புறம் கெனானோடைய டூ தௌசண்ட் டூ என், இது எல்லாமே நம்மக்கிட்ட ஒரு முப்பதாயிரம் ரூபா பட்ஜெட்டில் செகண்ட்ஸ் மிஷின்ஸ் அவைலபிளாக இருந்தது. அதில் அவங்க சூஸ் பண்ணது கியோசரோடைய ஒன் எயிட் டபுள் ஜீரோ. இந்த மாடலை பற்றின நிறைய ஸ்பெசிஃபிகேஷன் அவங்ககிட்ட நான் ஷேர் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் அவங்க டூ டேஸ்க்கு அப்புறம் மறுபடியும் கால் பண்ணி மிஷின் வந்து கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு மிஷினுக்கான பேமெண்ட்டையும் நமக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க. ஸோ இது கூடயே வந்து அவங்க ஒரு லேமினேஷன் மிஷின் கேட்டிருந்தாங்க. நம்ம சர்க்கிளில் உள்ள விசாரித்து ஒரு நல்ல ஒரு லேமினேஷன் மிஷினாக ஒரு ரீசனபிள் ரேட்டில் அதை அவங்களுக்கு சஜஸ்ட் பண்ணியிருந்தோம். ஸோ அதுக்குமே அவங்க அப்ரூவல் கொடுத்து அதுக்கான பேமெண்ட்டும் நமக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ இந்த ரெண்டு ப்ராடக்ட்டுமே சென்னையிலேருந்து கோட்டை பக்கத்துக்கு நம்ம அனுப்பணும். இப்போது வந்து தனி டிரான்ஸ்போர்ட் நம்ம வச்சோம் அப்படின்னா அதுவே வந்து ஒரு ஐயாயிரரூவா ஆறாயிரரூவா செலவாயிடும். அதுக்கப்புறம் கொரியர் அனுப்பலாம் அப்படின்னு பார்த்தாலும் கண்டிப்பாக டேமேஜ் ஆகிறதுக்கு ஒரு தொண்ணூறு சதவீதம் வாய்ப்பு இருக்குது. இதுக்கான ஒரு பெஸ்ட் ரூட் என்ன அப்படின்னா, அந்தந்த ஊருக்கு ட்ராவல்ஸ் பஸ் நிறைய போயிட்டுருக்கு. அப்போது சென்னையில் இருந்து எல்லா ஊருக்குமே பஸ் போகுது, மேக்ஸிமம் போகுது. அந்த வகையில் கோட்டை பாக்கத்துக்கு சென்னையிலேருந்து என்ன பஸ் என்ன ட்ராவல்ஸ் போகுதுன்றதை விசாரித்தோம். அதில் ஒன் ஆஃப் the travels தான் வந்து திப்பு சுல்தான். ஸோ அவங்கள காண்டாக்ட் பண்ணோம், நேரில் போய் பேசினோம். அவங்களும் வந்து மிஷினை எடுத்துகிட்டு வர சொல்லிட்டாங்க. டேரெக்டாக எடுத்துகிட்டு வந்து அதுக்கான ப்ராசஸ் எல்லாமே அங்கேயே வச்சு நம்ம ஃபினிஷ் பண்ணிட்டு டேரெக்டாகவே நம்ம பஸ்ஸில் லோட் பண்ணிவிடுவோம். லேமினேஷன் மிஷினையும் கியோதராவுடைய ஒன் எயிட் டபுள் ஜீரோ மிஷினையும் ரெண்டுமே லோட் பண்ணிவிட்டு அங்கே ரீச்சிங் டைமிங் பார்த்தோம் அப்படின்னா அவங்க ஃபைவ் டு சிக்ஸ் சொல்லியிருந்தாங்க. ஸோ நம்ம டிரைவர் நம்பர், பஸ் நம்பர் எல்லாமே நம்மளுடைய கிளைண்ட்டுக்கு நம்ம ஃபார்வர்ட் பண்ணிட்டோம். அவங்களுமே கரெக்டாக ஏர்லி மார்னிங் மிஷினை வந்து ரிசீவ் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ இப்போ ஆல்மோஸ்ட் ஒரு டூ மந்த்துக்கு மேலே ஆகுதுன்னு நினைக்கிறேன். நல்லபடியாக ரன் பண்ணிகிட்டு இருக்காங்க. சின்ன சின்ன டவுட்ஸ் வருது, கால் பண்ணுறாங்க. இவங்கள மாதிரி பட்டுக்கோட்டை சைட்லேருந்து நிறைய பேர் நமக்கு கால் பண்ணுறாங்க. சில பேர் நம்மக்கிட்ட மிஷின் பர்ச்சேஸ் பண்ணுறாங்க, சில பேர் வந்து என்கொயரி பண்ணுறாங்க.
அந்த ஏரியாவில் உள்ளவங்க நம்மக்கிட்ட ஆல்ரெடி கால் பண்ணவங்க இந்த வீடியோஸ்லாம் பார்க்குறப்போ கண்டிப்பாக இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு ஒரு ஹோப் கொடுக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து அந்த ஊரை மென்ஷன் பண்ணி நம்ம வந்து வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். இதே மாதிரி நிறைய பயனுள்ள தகவல் நம்ம சேனலில் ரெகுலராகவே வந்துகிட்டே இருக்கும். ஸோ அதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி.